நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பாங்கு கூறுபவர்கள் இருவர் இருந்தனர். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் நேரத்திற்கு முன்னிரவிலேயே பாங்கு சொல்வார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு உம்மி மக்தூம் பாங்கு சொல்லும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள், ஏனெனில் அவர்தாம் ஃபஜ்ர் அதாவது வைகறை நேரம் வந்ததும் பாங்கு சொல்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகின்றான், நிச்சயமாக நாம் குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஜிப்ரயீலும் தம் இறைவனின் கட்டளையின் படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவியிருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோற்கிறவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். லைலத்துல் கத்ரில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறவரின் முன்னர் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், லைலத்துல் கத்ர் பற்றி எங்களுக்கு அறிவிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டார்கள். அப்போது இரண்டு முஸ்லிம்கள் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லைலத்துல் கத்ரை உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் புறப்பட்டேன். அப்போது இன்னாரும் இன்னாரும் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர். எனவே அது பற்றிய விளக்கம் நீக்கப்பட்டுவிட்டது. அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். எனவே அதை இருபத்தொன்பதாம் இரவிலும் இருபத்தேழாம் இரவிலும் இருபத்தைந்தாம் இரவிலும் தேடுங்கள் என கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபித்தோழர்களில் சிலருக்கு ரமலானில் கடைசி ஏழு நாட்களில் வந்த கனவில் லைலத்துல் கத்ர் இரவு காட்டப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் கனவுகள் கடைசி ஏழு நாட்களில் லைலத்துல் கத்ரை கண்ட விஷயத்தில் ஒத்து அமைந்திருப்பதை காண்கிறேன். எனவே அதை தேடுபவர் ரமலானில் கடைசி ஏழு நாட்களில் அதை தேடட்டும் என்று கூறினார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, மஸ்ஜிதுல் ஹரமில் ஓரிரவு இஃதிகாஃப் இருப்பதாக அறியாமை காலத்தில் நான் நேர்ச்சை செய்திருந்தேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முடைய நேர்ச்சையை நிறைவேற்றும் என்றார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓரிரவு இஃதிகாஃப் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருப்பார்கள். ரமலானின் கடைசி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருந்தார்கள். அவர்களுக்கு பின் அவர்களின் மனைவியர் இஃதிகாஃப் இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலான் மாதமும் பத்து நாட்கள் இஃதிகாஃப் இருப்பார்கள். அவர்கள் மரணித்த வருடத்திலே இருபது நாட்கள் இஃதிகாஃப் இருந்தார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாஃப் இருக்க நாடினால் ஃபஜ்ர் தொழுகையை முடித்துவிட்டு இஃதிகாஃப் இருக்கும் இடத்திற்குச் செல்வார்கள்.
அபூசயீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் நடுப்பகுதியில் உள்ள பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருப்பார்கள். இருபதாம் நாள் முடிந்து மாலையாகி இருபத்தொன்றாம் இரவு துவங்கியதும் தமது இல்லம் திரும்புவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் இஃதிகாஃப் இருப்பார்கள். சுபூ தொழுததும் இஃதிகாஃப் இருக்கும் இடத்திற்குச் சென்று விடுவார்கள். அவர்களிடம் இஃதிகாஃப் இருப்பதற்கு நான் அனுமதி கேட்டேன். எனக்கு அவர்கள் அனுமதி அளித்தார்கள். அங்கே நான் ஒரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டேன். இதை கேள்விப்பட்ட ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கூடாரத்தை அமைத்தார்கள். சைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இதனை கேள்விப்பட்டு மற்றொரு கூடாரத்தை அமைத்துக் கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை தொழுகையை முடித்துவிட்டு திரும்பிய போது நான்கு கூடாரங்களைக் கண்டு, இவை என்ன என்று கேட்டார்கள். அவர்களுக்கு விவரம் கூறப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு செய்வதற்கு நற்செயல் புரியும் எண்ணம்தான் இவர்களை தூண்டியதா? இவர்கள் நன்மையைத்தான் நாடுகிறார்களா? இவற்றை நான் காண முடியாதவாறு அகற்றுங்கள் என்று சொன்னவுடன் அவை அகற்றப்பட்டன. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடம் ரமலானில் இஃதிகாஃப் இருக்காமல் ஷவ்வால் மாதத்தின் கடைசிப் பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருந்தார்கள். பள்ளிவாசல்களில் இஃதிகாஃப் இருக்கும்போது மனைவியருடன் கூடாதீர்கள். இது அல்லாஹ்வின் வரம்புகள், எனவே அதை நெருங்காதீர்கள். தன்னை அஞ்சுவதற்காக அல்லாஹ் தனது வசனங்களை மக்களுக்கு இவ்வாறு தெளிவுபடுத்துகிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இஃதிகாஃப் இருக்கும்போது தமது தலையை வீட்டிலிருக்கும் என் பக்கம் வாருவதற்காக நீட்டுவார்கள். நான் வாருவேன். இஃதிகாஃப் இருக்கும்போது தேவைப்பட்டாலே தவிர வீட்டிற்குள் வரமாட்டார்கள். சபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் கடைசிப்பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருக்கும் போது அவர்களிடம் நான் சென்று சற்று நேரம் அவர்களுடன் பேசிவிட்டு எழுவேன்.